People என்ற செக்மெண்ட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரேசிலில் ரெண்டு விஷயம் பொதுவானது. ஒன்று மூச்சு விடுறது, இன்னொன்று கால்பந்து விளையாட்டு. பிரேசில் தென் அமெரிக்காவோட மிகப்பெரிய நாடு. நாலாயிரத்தி ஐநூறு மைல், ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீன் இனங்கள் இருக்கு. பலவிதமான இயற்கை வளங்களையும் கால சூழ்நிலையையும் கொண்டுள்ள இந்த நாடு பல்வேறு வகையான பயிர்கள், தானியங்களை உற்பத்தி செய்குது. அப்புறமா ரசாயனங்கள், எஃகு, கார்கள், விமானம், இது எல்லாத்தையும் உற்பத்தி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுசும் இருக்கிற இருக்கிற காஃபி பிரியர்கள் இந்த நாட்டுக்கு கடன் பட்டிருக்காங்க. பழங்குடி இந்தியர்கள், ஆப்பிரிக்கர்கள், போர்ச்சுகீசியர்கள் ஒன்றாக இணைஞ்சு இந்த நாட்டை உருவாக்கியிருக்காங்க. பெரும்பாலும் போர்ச்சுகீசிய கலாச்சாரம் இங்கே அதிகமாக ஆதிக்கம் செலுத்துது. பிரேசில் பல புகழ உலக புகழ்பெற்ற இலக்கிய பிரமுகர்களை கொண்டுள்ளது. அரிசி பிரேசிலில் ஒரு பிரதானமான உணவு. ஆனால் அதே அளவு அவங்க பாஸ்தாவையும் சாப்பிடுவாங்க. எது எப்படியோ பிரேசில்.